ஸோ இப்போ வந்து த நன் அதர் தேன், அதாவது ஒரு பருப்பு இல்லாத கல்யாணம் இல்லை. ஏன்னா சாப்பாடை பற்றி பேச தான் நமக்கு பழக்கம்.
பேசுங்க பேசுங்க.
பருப்பு இல்லாமல் கல்யாணம் நடக்காது. அதனால டைரக்டர் இல்லாமல் படமே கிடையாது. ஸோ அதனால ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்து டைரக்டர் தான் இருக்காரு. ஸோ நம்ம கூட அருண் ரவிச்சந்திரன் அவர்கள் இருக்கிறாரு. இப்போ வந்து இவர் வந்து சொல்ல போறாரு. என்ன சொல்ல போறாருன்னா, இந்த படத்துல நான் என்ன பண்ணேன், எப்படி நடிச்சேன்றதை பத்தி சொல்லிட்டு, அப்புறம் இந்த படத்தை பத்தி ரிலீஸ் ஆகிறத பத்தி சொல்ல போறாரு.
வணக்கம்.
வணக்கம்.
Vignesh's Kitchen அவரோட வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப நாளாக படத்துக்கு முன்னாடிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கண்ணா இன்னைக்கு என்ன சமையல், அதுலேருந்து வந்து எனக்கு வந்துட்டு நான் அதோட பெரிய ஃபேனு. அதனால வந்து விக்னேஷ் கிச்சனை இந்த நம்ம படத்தில் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கத்து ஆத்து பையனாக போட்டு ஒரு காமெடியெல்லாம் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் வந்துட்டு தேட்டரில் பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் விக்னேஷ் கிச்சனை பிடிக்குமோ, அவரோட சமையல் பிடிக்குமோ எல்லாரும் வந்துட்டு மறக்காமல் தேட்டரில் பாருங்கள். ஜனவரி 24 விக்னேஷ் கிச்சனை, முக்கியமாக விக்னேஷ் கிச்சனுக்காக எல்லாரும் வந்து படத்தை பாருங்க.
இவர் அழகா வந்து பெருந்தன்மையா பேசிட்டாரு. ஆனாலும் எனக்காக மட்டும் இல்லாம நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த சினிமா அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட புத்தகத்துல வந்து எனக்கும் ஒரு இடத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு புதிய ப்ராஜெக்ட். எனக்கு இதுக்கு சினிமாவுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு துறை. நான் எப்படி நடிக்க போறேன், எனக்கு என்ன தெரியுன்ற மாதிரி விட்டு முதல்ல கேட்ட போது, நீங்க நல்லா பண்ணுவீங்க, நீங்க வந்து பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ நல்லா பாத்துக்கிட்டீங்க.
பார்த்துக்கிட்டேனா இல்லையா?
அதனால இந்த வீடியோ எடுக்கிறேன், நல்லா பேசவும் முடியுது.
ஆமாம்
ஸோ அதனால இது வந்து நல்ல ஒரு சூப்பரான படம். நான் அந்த படத்தை இன்னும் பார்க்கல, நடிச்சதோட தான் தெரியும், பார்க்கல. ஸோ அதனால வந்து ஜனவரி 24ஆம் தேதி நானும் உங்க கூட எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். மறக்காம டிக்கெட்ஸ் போட்டுட்டு தியேட்டர்ல வந்து அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. முதல் 2 நாள் கூட எத்தனை பேரை கூப்பிட முடியுமோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்து பார்த்துருங்க.
ஆமாம். முக்கியமாக நீங்கள் 24 போகணும் காலையிலேயே படத்துக்கு.
நீங்க போயிடலாம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கே போயிடலாம்.
ஃபேமிலியோட அழைச்சிட்டு போகணும்.
ஃபேமிலியோட கூட்டி நான் ஊர்ல இருந்து போவேன். இங்கே தான் வேர்ல்டு வைட் ரிலீஸ்.
ஆமாம்.
இந்த படம் வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகிறதுனால உலகத்துல இருக்கிற எல்லா மூலையிலையும் தெரியும் என்றதை நான் புரிந்து கொள்கிறேன். அதனால கண்டிப்பா வந்து போய் பாருங்க. நானும் பார்த்து அங்கேருந்து நான் ஒரு விளாக் போடுறேன்.
ஓகே, மிக்க நன்றி.
எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கா?
கண்ணா
இன்னைக்கு என்ன சமையல்?
படத்தை பார்த்துருக்கண்ணா.
கண்ணு பார்த்துருவோம்.
Okay, bye.
So நம்ம கூட இப்ப இருக்கிறது இந்த none other than cinematographer of Mister House Keeping Kulothunga Varman sir அவர்கள். எப்படி கரெக்டாக பேர் ஃபுல்லாக சொன்னேன்னா?
அது உண்மையா சொல்லிட்டீங்க நீங்க.
ரைட்டு. இப்போ வந்து சாரோட நான் ஒர்க் பண்ண ஒரு சில விஷயம் சொல்றேன். அந்த ஒரு சீன்ல, அது இப்போ என்ன சீன் சொல்லக்கூடாது, அதனால அந்த ஒரு பர்டிகுலர் சீன்ல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாரு.
ஆமா.
அதாவது அந்த கண்டினியூஷன் ஷாட்ல அழகா இப்படி தலையை லேசா ஆட்டு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்னன்னு பண்ணதுன்னு தெரியல, நான் நல்லா ஆட்டிட்டேன்னா அப்புறம் திருப்பி மாத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அதை நான் நல்லா கத்துக்கிட்டேன். நீங்க தான் அது ஹெல்ப் பண்ணீங்க. அந்த சீன் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
நன்றி நன்றி. நான்
ஆமா. ஸோ அதனால அது மாதிரி. ஸோ இவர் தான் வந்து இந்த படம் வந்து இன்னைக்கு நம் ஒருத்தர் வந்து ப்ரொஜெக்ட் பண்றது எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு காட்டுறத வந்து இவருடைய மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி தான், குலோத்துங்க வர்மன் சாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அவ்வளோ அழகா காமிச்சிருக்காரு ஒவ்வொரு சீன்லையும். ஸோ கண்டிப்பா வந்து படத்தை போய் தியேட்டர்ல பார்க்கும்போது ஆர்டிஸ்ட் நடிச்சதை விட பின்னாடி இருக்கிற இவங்களெல்லாம் முதல்ல பாராட்டணும். ஸோ 24ஆம் தேதி படத்தை பத்தி சொல்லிடுங்க சார்.
24ஆம் தேதி எல்லாரும் வாங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுங்க.
அவ்வளவுதான். Thank you sir.
Okay, thank you.
So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கோட ஃபைட்டிங் மாஸ்டர் ஆகிய ஓம் பிரகாஷ் சார் இருக்காரு.
பிரதர், நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி தான் அன்னைக்கு ஸ்பெஷலாக பேசினாங்களே, எப்பேற்பட்ட ஃபைட்டிங் சீக்வன்ஸ் இருந்தாலும் டக்குன்னு சூப்பராக பண்ணுறதா ப்ரெஸ் மீட்ல சொன்னாங்க. அதுவே ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. ஏன்னா உங்களை மாதிரி இருக்கிற ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் பண்ண ரொம்ப சின்ன ரோல், ஃபைட்டிங் ரோலுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. பட் ஸ்டில் ஜனவரி 24ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டீமுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லணும். அருணுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும். உங்களுக்கும் நீங்களும் நடிச்சு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
Thank you.
ஏன்னா 24th release ஆகுது.
ஆமா,
ஒரு யங்ஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. 24th தென்னநல்லூர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் லான்ச் பண்ணுறாங்க. ஸ்டண்ட்டுலாம் இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்கும், வந்து பாருங்க.
thank you sir.
Thank you,
நீங்க எவ்வளோ அழகா பேசுறீங்க ஈஸியா. பட் ஸ்டில் அவ்வளோ ஹார்ட் ஒர்க். இந்த ஃப்ரண்ட்ல எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் நடிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் சப்போர்ட்ல இருக்கிற டேரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், சப்போர்ட்டர்ஸ் இவங்கெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பா நடந்திருக்காரு. ஸோ 24ஆம் தேதி, ஜனவரி 24ஆம் தேதி மறக்காம தியேட்டர்ல போய் படத்தை பாருங்க. அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் எல்லாமே எங்களுக்கு தெரிவிங்க.
thank you.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா?
ஸோ இப்போ வந்து நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உமா ராமச்சந்திரன் அம்மா தான் இருக்காங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா.
ஸோ ஆஃப்டர் சினிமா நம்ம ஷூட்டிங்ல தான் நம்ம மீட் பண்ணி நம்ம நடித்தோம்.
ஆமா.
பட் இன்னைக்கு வந்து இந்த ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல வந்து மீட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது இந்த படம் எப்படி சொல்லுங்க?
நான் இன்னும் படம் ஃபுல்லா பார்க்கல. பட் நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க. பட் டீசர், ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கிற படமா இருக்கும்னு தோணுது. ஸோ இது நல்லா சக்ஸஸ் ஆகணும்னு ப்ரே பண்றேன்.
கண்டிப்பா எனக்கும் அந்த பிரேயர்ஸ் தான். Because நானும் ஒரு சின்ன ரோல் இந்த படத்தை நடிச்சிருக்கேன். நானும் அம்மாவும் கூட இணைந்து நடிச்சிருக்கோம். ஸோ அதனால வந்து ஜனவரி 24ஆம் தேதி தான் தியேட்டர்ஸ்ல வரப்போகுது. ஸோ அதனால நம்ம மக்கள்கிட்ட சொல்லிடலாமா?
ஆமா, கண்டிப்பா எல்லாருமா தேட்டர்ல போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டேன். Thank you.
ரொம்ப thanks, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஜனவரி 24ஆம் தேதி மறக்காம தியேட்டர்ஸ்ல போய் இந்த படத்தை மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கை போய் பாருங்க. அண்ட் உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே தெரிவிங்க. நன்றி.
Thank you.
பார்ப்போம். நம்ம கூட இப்ப வந்து எடிட்டர் இருக்காரு, எடிட்டர் ஹரிஷ் அவர்கள் இப்ப சொல்லுவாரு. சொல்லுங்க.
எடிட்டர் ராம்பிரவோட அசிஸ்டன்ட் ஹரிஷ் மகாதேவன். படம் ரொம்ப அருமையாக இருந்திருக்குது. எப்படின்னு சொன்னால், படத்தை பார்க்குற ஒவ்வொரு கேரக்டருமே நீங்களா இருப்பீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அம்மா அப்பா தங்கச்சி நம்ம அண்ணன் கூட அப்படிதான். படம் ஃபுல்லாக சூப்பர்.
நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு சொல்றதே சந்தோஷம் எனக்கு. அவ்வளவுதான்.
படம் அருமையாக இருக்குது. வர 24 வருது. இது டேரக்டருக்கு, எடிட்டருக்கு எல்லாருக்குமே ஒரு டெபியூட்டன்ட் மாதிரி. எனக்குமான முதல் படம், அண்ணனுக்குமான முதல் படம்.
எனக்கும் முதல் படம்.
அப்புறம் ஸோ எப்படின்னா எங்களோட குழந்தை மாதிரி இது. 24 வருது. யாருக்குன்னா யங்ஸ்டர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் ஃபேமிலிக்கு மொத்தமாக. ஸோ குழந்தைய பத்திரம் பார்த்துக்கோங்க.
ஜனவரி 24 மறக்காம தியேட்டர்ல போய் மூவியை பாருங்க.
Thank you, நன்றி.
ஸோ நம்ம கூட இப்போ வந்து ரயன் இருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த படத்துல வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. நான் இப்போ பிக் பாஸ் பத்தி கேட்க போறது இல்லை, ஏன்னா எத்தனை பேர் பிக் பாஸ் பத்தி கேட்டு வேற எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஸோ நான் பிக் பாஸ் பத்தி பேசுறதுக்காக இங்கே வரல. ஸோ நீங்க இங்கே இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் நல்லா போய் சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அதுக்கு முன்னாடி மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அந்த படத்தை பத்தி உங்களுடைய ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன்.
ஸோ மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படம் வந்து இந்த ஜென்ரேஷனில் லவ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அது ஒரு காமெடியாக ஒரு காட்டியிருக்காங்க. ஸோ Jan 24 release ஆகுது. எல்லாருமே குடும்பத்தோட வந்து பாருங்க. ரொம்பவே காமெடியாக ரொம்பவே ஜாலியாக தான் இருக்கும்.
All the best. ஜனவரி 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த படத்தை வந்து தயவு செஞ்சு தியேட்டர்ல போய் பார்த்துட்டு உங்களுடைய அன்பு கலந்த ஃபீட்பேக்ஸை கொடுங்க.
அதுக்கு தான் நானும் வந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம்.
இவரை மாதிரி இருக்கிற ஆர்டிஸ்ட், நான் சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன், இவரும் நல்ல பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் பெரிய பெரிய ரோல்ஸ் இவர் பண்ணி இன்னும் பெரிய இடத்துக்கு வளர்ந்து வரணும் அப்படின்றத வந்து நான் விக்னேஷ் கிச்சன் சேனல் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இப்போ நம்ம கூட இணைப்புல இருக்கிறது வந்து அசோசியேட் டைரக்டர் அண்ணா கார்த்திக் அண்ணா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? இவர் நான் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆஃபீஸ்ல சந்திக்கும் போது இவர் தான் சந்திச்சேன். இவர் சொன்னார், இப்படிதான் இருக்கும், இந்த ட்ரெஸ்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இது சேர்ந்துட்டு பார்த்துப்போம் அப்படின்னு. இதுதான் அவரை சொன்ன முதல் 4-5 வார்த்தைகள். நல்லா ஞாபகம் இருக்கு. மாடிப்படி ஏறி வரும்போது இவர் தான் முதல்ல சந்திச்சேன். ஸோ அதனால இவர் தான் இந்த படத்தோட அசோசியேட் டைரக்டராகவும் செயல்புரிந்திருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்னா நீங்க இன்னும் பெரிய லெவல்ல வளர்ந்து வரணும். இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் இல்லை, நாங்க ஆர்டிஸ்ட்லாம் யாருமே இல்லைங்க. உண்மையாவே நாங்க நடிச்சோன்ற சொல்றதை விட நீங்க நல்லா பண்ணிருக்கீங்க, நீங்க இப்படி பண்ணலாம், இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற பேக்ரவுண்ட்ல சப்போர்ட் பண்ண க்ரூ மெம்பர்ஸ் தான் இந்த வீடியோல வந்து அர்ப்பணம், சமர்ப்பணம். சந்தோஷம் சார். ஆமா, ஜனவரி 24 மறக்காதீங்க, கண்டிப்பா வந்து தியேட்டர்ல படத்தை என்ஜாய் பண்ணுங்க. Thank you sir. இப்ப நம்ம கூட இருக்கிறது வந்து இணைப்புல இருக்கிற சுகுமார் அண்ணா. இவரை பத்தி சொல்றதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு பர்சனலா டப்பிங்ல இருந்து, ஐ மீன் நடிப்புல இருந்து டப்பிங் வரைக்கும் நிறைய அசஸ் பண்ணாரு. நீ இப்படி பண்ணுப்பா, அப்படி பண்ணுப்பா, நான் ஏதோ பேச நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா என்னோட சீனை தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு அவரு. அதுவே எனக்கு கசியை தான் புரியும். அந்த அளவுக்கு ஸ்லோவா இருந்த போது எனக்கு நல்லா வந்து என்தூசியாஸ்டிக் பர்சன். உண்மையா சொல்றேன், இவர் இருந்தனாலதான் நான் கொஞ்சம் அந்த அந்தந்த சீன்ல ஒவ்வொரு சீன்ல வந்து இவர் ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அதை நான் அந்த பதட்டம் படாம பண்ணதுக்கு இவரும் ஒரு முக்கியமான காரணம். ஓகேவா?
இல்லை, அப்படி சொல்லலாம். பட் இது யூடியூப்ல வந்தாலும் அவனு அந்த பெரிய ஸ்க்ரீன் போது ரொம்ப அழகாக பண்ணார். உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நடிக்கும் போதெல்லாம் ரொம்ப நாங்கள் என்ஜாய் பண்ணோம்.
சந்தோஷம். நீங்களும் அதுக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தீங்க, அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஜனவரி 24 பத்தி சொல்லிருங்க, முக்கியமான நாள்.
ஆமாம், ஜனவரி 24 மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக போய் குடும்பத்தோட போய் தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
All the best sir. வணக்கம் சார். இரண்டு பேர் இணைந்திருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தரங்கம்பாடி, எங்க ஊர் பக்கத்துல இருக்கனால அந்த ஊர் வந்து இதை கொஞ்சம் கிட்ட கிட்ட வரனால செந்தில்நாதன் அண்ணா இருக்காரு. அப்புறம் பிராங்க்லின் பிரதர் இருக்காரு. ஸோ இப்போ இவங்களுடைய ரெண்டு பேருடைய, அதாவது கேமரா ஃபுல்லா ஹேண்டில் பண்ணது, லைட்டிங் ஹேண்டில் பண்ண ரெண்டு பேருமே இருக்காங்க.
அந்த கேமராவும் லைட்டிங்கும் நான் வாழ்க்கையில வந்து லைட்டிங், லைட்ஸ், கேமரா, ஆக்ஷன் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா லைட்டிங்ல இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கா அப்படின்றத வந்து நான் இவரை பார்த்து தெரிஞ்சிருந்தேன். அதே மாதிரி கேமரா ஹோல்டிங்ல வந்து அந்த சார் குலோத்துங்கவர்மன் சார் மேலே ஏறி உட்காந்துப்பாரு. அப்படியே ஒரு சக்கரம் கரெக்டா அப்படியே ஓடிட்டே இருக்கும். அப்ப வந்து இவர் பின்னாடியேந்து வந்து ஒரு பிளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் வச்சிருப்பீங்க கையில. பிளஸ் வச்சுட்டு அதுக்கு பேர் என்னன்னு தெரியாது, பிளஸ் இருக்கும். அது கையில வச்சுட்டு எங்க கிட்ட காட்டுவார், இதை பார்த்து பேசுங்க, கேமரா பார்க்காதீங்க, இதை பார்த்து பேசுங்க, கேமராவை மறந்துடாதீங்க. இந்த நிறைய வாட்டி இவர் எங்ககிட்ட பர்சனலா சொல்லியிருக்காரு நான் நடிக்கும் போது. ஸோ அதனால ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து நுணுக்கமா இருக்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன லைட்டிங் எல்லாமே எடுத்து அதை பெருசா காமிச்சதுக்கு வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம கரெக்டா பண்றோம் அப்படின்னு, பட் நம்ம எப்படி இருக்கோன்றத இவங்க கையில தான் இருக்கு. ஸோ அதனால இவங்க வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணிருக்காங்க. ஸோ இந்த படத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா முன்னாடி? அதை பத்தி ஒரு சின்ன ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க.
பண்ணியிருக்கேன். வணக்கம், செந்தில் கேஃபர். இதே மாதிரி நிறையா படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் நான் கேஃபராக ஃபஸ்ட்டாக பண்ணுறேன். கேமராமேன் வந்து லைட்டிங் சொல்லிவிட்டு அவர் வேறு ஷூட்டு பண்ணிகிட்டு இருப்பார். நான் அவர் வர்றதுக்குள்ளே இந்த லைட்டிங் பண்ணி சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும். நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சு இந்த லைட்டிங் பண்ணி கொடுத்துருவேன். இதே மாதிரி விக்னேஷ் கிச்சன் அவர்களும் நல்லா இப்போ நடித்தாங்க இந்த படத்தில். இதில் நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. எனக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லணுன்னாக்கா எனக்கு கேமராமேன் டியூபி சார் குலோத்துங்க வர்மன் சொல்லணும். அப்புறம் அசோசியேட்டு ஏஆர் சுபாஷ் வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அவர் லைட்டிங் சொல்லிட்டு அவர் கேமராமேன் கூட ஆப்ரேட்டிங் பண்ண போயிடுவார். அப்புறம் நான் தான் அந்த லைட்டிங்லாம் பண்ணி இது பண்ணுவேன். அவ்வளோதான். படம் ஜனவரி 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் போய் குடும்பத்தோட போய் என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாரும் போய் குடும்பத்தோட பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க, அதான் ரொம்ப முக்கியம்.
ஏய்
ரொம்ப சந்தோஷம். பிராங்க்லின் ரெண்டு வார்த்தைகள் பேசாம நீங்களே வெளிப்பட்டு கொண்டால் எப்படி ஆகும்?
அவரு எனக்கு எல்லாம் என்னோட சேர்த்து ஒரே வார்த்தை பேசுனீங்க.
பேசுங்க, நீங்களும் பேசுங்க.
இது எனக்கு ஃபுல்லாக புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபியூச்சர் ஃபிலிம் ஃபஸ்ட்டு எல்லாமே எனக்கு லைட்டிங்லேருந்து எல்லாமே எனக்கு ஒரு நல்ல ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு ஃபுல்லாக எஃபர்ட் கொடுத்து 40 டேஸ் உட்காந்து பண்ணியிருக்கோம். எல்லோரும் படம் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். See you on theatres in January 20. Thank you.
சந்தோஷம், thank you.
வந்துட்டோம் ஒரே நிமிஷம்.
இப்ப நம்ம கூட இணைப்புல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் சுபாஷ் அண்ணா அவர்கள். கரெக்டா சொன்னாங்க பேரு, ரைட்டு. ஏன்னா அது பெரிய பேர் இருக்கு, நான் ஏஆர் சுபாஷ் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே பேரை கரெக்டா சொல்லிட்டேன். எனக்கு வந்து இவரோட ஒரு இருங்க பாய் அப்படின்னு இவரே போட்டிருக்காரு. ஸோ நான் இதுக்கு நான் சொல்லிடுறேன் உங்களை பத்தி. இவருக்கு வந்து என்னன்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்ச ஒரு பர்சன், அதாவது லைட்டிங் எல்லாம் டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஹேண்டில் பண்ணாலும் அந்த என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் இதுதான் உனக்கு ஃப்ரேம் அப்படின்னு அந்த ஒரு வெள்ளித்திரையில ஒரு திரைக்கு ஒரு ஃப்ரேம் வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்காரு இவரு. 24 என்னோட இருந்த அனுபவத்தெல்லாம் விட 24 படத்தை பத்தி சொல்லிடுங்க.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். January 24 Mr House Keeping release ஆகுது. ஃபேமிலியாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.
இந்த படத்துல நீங்க ஒர்க் பண்ணதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க அதை சொல்லுங்க.
ஆக்சுவலாக குலோத்துங்கன் சாருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும்.
இல்ல, அதை நான் சொல்றேன். ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லுவாரு இவர் சொல்லுவாரு.
அவர் தான்.
24 எல்லாரும் பாருங்க. இருங்க பாய், வெயிட் பண்ணி பாருங்க. ஓகேவா?
அவ்வளவுதான் காமெடி. ஓகே ஐயா, எங்க கேமரா பத்தி
நம்ம கூட இப்ப இணைப்புல இருக்கிறது வந்து நன்மதன் ஹானஸ்ட் ராஜ் அண்ணா. ஏன் அவரை எப்படி சொல்றேன் அப்படின்னா, எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணி இந்த படத்தை நீங்க நடிச்சே ஆகணும், உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, இந்த கேரக்டர் உங்களுக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டே தொடர்ந்து மெசேஜ் பண்ண இவர் தான். அதுக்கப்புறம் நான் ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல ஏறி ஹைஜாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு எல்லா கமெண்ட்ஸ்லயும். சோ அவர் தான் இவர் associate director of Mister House Keeping. இவரை பத்தி நான் இதற்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. எனக்கு பேக் போன் சப்போர்ட்டா இந்த இடத்துல வரும்போது எல்லாம் புது என்விரான்மெண்டா இருந்தபோது இவர் தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்க பலமா இருந்தாரு. சோ அதனால நீங்க சொல்லுங்க ஒரு சில வார்த்தை, நான் எப்படி நடிச்சேன், உங்களுக்கு ஓகேவா? எப்படி?
இல்ல, நல்லா பண்ணீங்க. ஆக்சுவலா நான் எதிர்பார்க்கல, ஆனா அதை விட சூப்பரா பண்ணிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் மேல நிறைய வளரணும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா சந்தோஷம். நீங்களும் மென்மேலும் வளர்ந்து இன்னும் நிறைய திரைப்படங்கள் செய்து இன்னும் பெரிய லெவல்ல அசிஸ்டன்ட் அதெல்லாம் போக டைரக்டர் அப்படின்ற ஒரு பதவியை நீங்க எத்தணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். சந்தோஷம்.
படத்துல வந்துட்டு என்னோட கேரக்டர் பேர் ஹானஸ்ட் ராஜ். நான் யோசிச்சேன், ஹானஸ்ட் ராஜ் எல்லாம் வச்சு ஒரு பேர் இருக்குமா அப்படின்னு. இவரோட ஒரிஜினல் பேரே ஹானஸ்ட் ராஜ் தான். இவரோட பேர் தான் வந்து நமக்கு வச்சிருக்காங்க. ஸோ சூப்பரான கேரக்டர். இவரும் ஒரு படத்துல வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்றாரு. So all the best bro. Thank you, thank you.
So வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் இந்த செட்டில் வந்து டக்குன்னு ஃபஸ்ட்டு நான் ஆன ஃப்ரெண்டு வந்து அஜய் தான். அஜயை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து நான் ஏதோ ப்ரிப்பேர் பண்ணி ட்ராமாட்டிக்கலாக பேசுகிற மாதிரி கூட உங்களுக்கு தெரியலாம். பட் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நல்ல நண்பர் கிடைச்சார் அப்படின்னு தான் சொல்லுவேன். தைரியமாக என்னுடைய ஹேண்ட் பர்ஸை எடுத்து நான் இவர்கிட்ட கொடுத்துட்டு போவேன். ஒரு நோட்டு கூட நகராது, அந்த அளவுக்கு கை சுத்தம் ஜாஸ்தி இவர்கிட்ட. அதுதான் உண்மை. இருங்க இருங்க, தைரியமாக நடிக்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இடம்லாம் புதுசாக இருக்கும், இங்கே தான் வைக்கலாமா வைக்க வேணாமான்னு. ஆனால் அப்போ அஜய் வந்து என் கை பேக்கை பிடிச்சிக்கிட்டே வச்சுட்டே இருப்பார். அதுவும் இங்கே ஷோல்டரில் மாட்டிக்கிட்டே இருப்பார். அவர் இருந்தாருன்னா எனக்கு அவ்வளோ ஒரு தெம்பாக இருக்கும், பத்திரமா இருக்கும் திங்ஸ். அதை விட்டும் இல்லாமல் நிறைய கேண்டிடாக எனக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்தாரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதெல்லாம் அதுதான் இன்னைக்கு கூட நான் வாட்ஸ்அப்பில் வந்து டிபியாக வச்சுருக்கேன். அதை நான் மாற்றவே இல்லைன்னா பார்த்துக்கோங்க அதுங்க எவ்வளோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு. 2 ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு, அது சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் ஒரு காலேஜ் ஒரு ஸ்கூல் டேஸ்க்குள்ளே ஒரு நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு கிடச்சா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலை வந்து எனக்கு அஜய் தான் கொடுத்தாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான நிதர்சனமான உண்மையாக இருக்கும். ஸோ டப்பிங்கில் பாடுத்தின பாடு தான் பெரும்பாடு. ஏன்னா எனக்கு டப்பிங் ரொம்ப புதுசாக இருந்தது. நடிக்கும் போது கூட நம்ம வந்து எனக்கு தெரியல, நான் நடிச்சேனானே எனக்கு தெரியல. ஆனால் நான் பேசினதுக்கப்புறம் அந்த டப்பிங்கில் வச்சு என்ன செஞ்சாங்க பாருங்க, அப்பதான் எனக்கு தெரிஞ்சு.
பேசுறது ஒரு ஆளு, சிரிக்கிறது ஒரு ஆளு.
ஆமாம், ஒரு பர்டிகுலர் சீனு, அந்த சீன் வந்து இவன் சொல்லக்கூடாது. ஸோ அந்த பர்டிகுலர் சீனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் சிரிக்கவே முடியல. நான் 50 வாட்டி கூட அந்த டேக்கில் சிரிச்சிருப்பேன். என்னால் டப்பிங்கில் அந்த சிரிப்பே வரல. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு தான் கொய்யக்கா தீபன் ப்ரோ, அவர் தான் வந்து எனக்கு சிரிச்சார் அந்த டப்பிங்கில்.
ஏ, நானும் ஹெல்ப் பண்ணேன்ப்பா உனக்கு. நானும்.
டப்பிங்ல டப்பிங் பட்ட ஒரே ஆள் இவருக்கு தான்.
நான் மறக்க மாட்டேன். பட் எனக்கு உண்மையாகவே ஒரு நல்ல அனுபவம். மனசு இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சில அட்ராசிட்டிஸ்னே வச்சுப்போம். வர ஜனவரி 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நம்மளுடைய மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது, வேர்ல்டு வைடு. இவர் வந்து இதுக்கு டேரக்டரை ஏற்கனவே எடுத்து பிடிச்சி போட்டாச்சு.
அந்த படத்தோட டேரக்டர் அவங்க இருக்காரு.
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, நீ வேலை இருக்கு, சீக்கிரம் விடுங்க.
வாங்க சேர்த்து வாங்க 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 வாங்க.
டேரக்டர் ஆல்ரெடி காமிச்சாச்சு, அசிஸ்டன்ட் டேரக்டரையும் காமிச்சிட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நல்லா உழைச்சி சூப்பராக ஓட்டினாரு. நான் ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாக பார்த்தேன் மிஸ்டர் அஜய். இவரும் இருக்காரு, the most inspiring person.
okay, thank you.
நல்லா Success ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
பெரிய வெற்றி கொடுங்க, உங்களால் நீங்கள் நினைத்தால் முடியும். நன்றி, வணக்கம்.
Nice nice, thank you.